அஸ்ஸலாமு அலைக்கும். சூனியம் என்னும் மாயிலிருந்து மக்களை விடுவிச்சதுக்காக அல்லாஹ் உங்களுக்கு நன்றி- அருள் புரியட்டும். என்னுடைய கேள்வி என்னன்னா, ரசூலுல்லாவுக்கு யார் சிகர் செஞ்சிருக்கிறாங்க அல்லாஹ் அவங்களை அநியாயக்காரன்னு சொல்றான். ஆனா இந்த வசனம் வந்து மக்கள் ரசூலுல்லாவுக்கு சூனியம் பண்ணது வந்து மதீனாவுல. அப்ப இது பிந்தி நடந்த சம்பவம். இந்த வசனத்துக்கு பிந்தி வசனம் மாற்றமா அமையுது இல்லையா? இதை பத்தி வழக்கு.
அதாவது இந்த மாதிரியும் ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, சூனியம் செய்யப்பட்டவரைத்தான் பின்பற்றுகிறீர்கள் என்று காபிர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொன்னது முந்தி, பிறகு செய்த பிறகு சிகர் செய்யப்பட்டிருக்காங்க. அது சொல்லும்போது சிகர் செய்யப்படல. காபிர்கள் வந்து சூனியம் செய்யப்பட்டவர்னு சொன்னாங்களே, அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சிகர் செய்யப்படலையா, பின்னாடி சிகர் செஞ்சிருக்காங்க போது இது எப்படி இதுக்கு முரணா இருக்கும் என்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து இணையதளங்கள்லையும் இதை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்வி வந்து இணையதளங்கள்லையும் பரப்புறாங்க. அந்த சகோதரன் கேட்கிறார். இதுல ரெண்டு விஷயத்தை நீங்க விலகி கொள்ளணும். ஒண்ணு வந்து சூனியம் செய்யப்பட்டவர் என்று சொல்லும் போது பேச்சுக்கு அவங்களுக்கு சூனியம் செய்யப்படாம இருந்து பின்னாடி சூனியம் செய்யப்படும் வச்சுக்கிருவோம். இதையும் எல்லாம் மறுக்கிறான். யாரை பார்த்து சூனியம் செஞ்சவர்னு சொல்ற அப்படின்னு சொன்னால என்ன அர்த்தம்? இனியும் செய்யலாத அர்த்தம் அதுல இருக்குமா? இப்ப செய்யல, இனிமே இருக்கணவாரு அப்படி விளங்க முடியுமா? சூனியம் செய்யப்பட்டவர் அநியாய அநியாயக்காரன் தான் சூனியம் செய்யப்பட்டவர்னு சொல்றான் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப சூனியம் செய்யப்படலையா, பின்னாடி சூனியம் செய்யப்பட்டாராம். பின்னாடி சூனியம் செய்யப்பட்டா இது எதுக்கு எல்லாம் மறுக்க போறான்? பின்னாடி இப்படி செய்வாங்க நல்லா தெரியுமே. மனுஷன் வேணா இப்படி சொல்லிடுவான். மனுஷன் என்ன செய்வான்? இவர் நல்லவர் ஒரு ஆளை சொல்லிடுவான், அப்புறம் கெட்டவர் அன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கணும், சரி இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு போயிடலாம். அல்லாஹ் அப்படி சொல்ல முடியுமா? அல்லாவுக்கு சூனியம் செய்யப்படலைன்னு தெரியும், இனி செய்ய முடியாதுன்னு தெரியும். இனி செய்ய முடியாத விஷயமா இருந்தால் தான் இப்படி எல்லாம் மறுப்பான். நாளைக்கு சூனியம் செஞ்சிருவாங்க போது இதெல்லாம் மறுப்பானா? அநியாயக்காரங்க இப்படி சொல்றாங்கன்னு quran பொய்யா போயிடும். அநியாயக்காரங்க இப்படி சொல்றாங்கன்னா நாளைக்கு சூனியம் செஞ்சிட்டாங்கன்னு வைங்க, எது பொய்யாயிரும்? அல்லாஹ் சொல்றாங்கிறாங்க, அல்லாவுக்கு இது கூட தெரியாது நாளைக்கு சூனியம் செய்யப்படுவான்னு. நாளைக்கு செய்வார்கள் என்பதை அறிந்து வைத்திருக்கிற அல்லாஹ் இன்னைக்கு அதை மறுக்கிறான். அதனால இந்த வாதம், இந்த வசனம் முன்னாடி இறங்கி இருந்ததுன்னு வைத்துக் கொண்டாலும் அதனால எந்த பாதிப்பு வராது. அனி பின்னாடி சூனியம் செய்ய முடியாதுங்கிறது தான். அது மாத்திரம் இல்லாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இந்த இந்த ஒரு ஒரு வசனத்தை மட்டும் சொல்றாங்களே, அவங்களுக்கு பைத்தியமே வராது, ஒவ்வொருத்தனா வாடா செக் பண்ணிக்கடா என்றெல்லாம் சொன்னாங்களே, அந்த சொன்ன தேதிக்கு மட்டும் அந்த சோதனை எப்பவுமா? ரசூலுல்லாஹ் சவால் விட்டாங்கல்ல, நான் நேத்தன் சவால் இன்னைக்கா கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்களே. எவனா இருந்தா வா, ஒவ்வொருத்தனா வா, ரெண்டு ரெண்டு பேரா வா, எனக்கு பைத்தியமான்னு டெஸ்ட் பண்ணு, டெஸ்ட் பண்ணி வாடா, இல்ல நிரூபிக்கிறேன் அப்படின்னு சேலஞ்சு பண்ணாங்கல்ல. இவங்க வாதப்படி பார்த்தா சேலஞ்சு பண்ணாங்கல்ல அன்னைக்கு தான் அது மெண்டல் ஆயிட்டாங்கல்ல, அப்புறம் வந்தா இல்லைன்றுவாங்க. அப்படியா? சேலஞ்சு பண்ணாலும் என்ன அர்த்தம்? ஒரு காலத்திலும் செய்ய முடியாது என்பதை தான் சேலஞ்சா பண்றாங்க. அப்ப சும்மத்த தஃபக்கரு மாபி சாஹிபுக்கு முன் ஜின்னா, உங்களுடைய தோழராகிய முகமதுக்கு பைத்தியம் இல்லை, எந்த விதமான மனநோயும் இல்லை என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காக ஒவ்வொருத்தனாவா ரெண்டு ரெண்டாவா என்று அல்ல அறைகூல் விடுக்க சொன்னானே, அதுக்கு என்ன பதில் அவங்க சொன்னாங்க?
அதுக்கு பதில் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த வசனம் முந்தி இது பிந்திங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சும்மா சொல்றாங்க. இந்த வசனம் முன்னாடி இந்த சிகருக்கு முன்னாடி இறங்கியது என்பதற்கு ஆதாரம் எதையாவது காட்டிருக்காங்க தேடி பார்த்தா இல்ல, இது முந்திதான் இது பிந்திதான் பிந்திதான் சூனியம் வச்சாங்கன்னு வைத்தாலும் அப்போ இந்த வசனம் பொய்யாயிரும். அல்லாஹ் வந்து அநியாயக்காரன் வந்து சூனியம் செய்தா சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லிவிட்டான், சூனியம் வச்சுவிட்டாங்க. இப்ப எது பொய்? இப்ப அல்லாஹ் பொய்யன், அநியாயக்காரங்க சொல்றாங்க, நமக்கு நடக்கிற சூனியம் வச்சுதான் இருக்குது. அந்த ஆள் கண்ணு முன்னாடி காட்டுறமே, உளறாரு, செஞ்சது செய்யலைங்கிறாரு, செய்யாத செஞ்சேங்கிறாரு, அப்படி நிரூபணமாகிவிட்டது என்று சொன்னால் அது அல்லாஹ்வுடைய கூற்றா இருக்குமா? இப்ப அநியாயக்காரங்க தான் இப்படி சொல்றாங்க, இது இப்படி அநியாயமாகும்? கண்ணு முன்னாடி பார்த்து சொன்ன அநியாயமா? கண்ணு முன்னாடி ஒருத்தனை கிறுக்க மாதிரி பார்த்து கிறுக்கன்னு அநியாயம் ஆகுமா? உள்ளதானே சொல்லியிருக்கிறான். அப்ப உள்ளதவன் சொன்னாங்கிற நிலைக்கு வந்து விட்டால் எது பொய்யாவது? முந்தி அருளப்பட்டு இருந்தாலும் இந்த வசனம் பொய்யாகிவிடும். அதனால முந்தி அருளப்பட்டு இருக்கட்டும் பிந்தி அருளப்பட்டு இருக்கட்டும், மேற்று என்னன்னு கேட்டா இறை தூதருக்கு இந்த தன்மை வராது. இறை தூதருக்கு என்ன வராது? பைத்திய மாதிரியான ஒரு தன்மை, மனநோய் மாதிரியான ஒரு தன்மை வராது. எதுக்கு வராது? இறை தூதுத்துவத்தை பாதுகாப்பதற்கும் வஹியை பாதுகாப்பதற்கும் quran ஐ பாதுகாப்பதற்கு வராதுன்னு சொன்னா நாளைக்கு தான் வரக்கூடாது. இறங்குன நேரத்தில் மட்டும் வராம இருந்து அதுக்கப்புறம் quran வரவே இல்லையா? அதுக்கு பிறகு வராம தானே இருக்கணும். இதை ஒரு கேள்வியா கேட்கறாங்க, இதை ஏற்றுக்கொள்ற ஒரு கேள்வியாக இல்லை. சரியா?